நம்ம இலவசமா கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு சில பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பெண்களுக்கு வந்து ஃப்ரீயா வந்து நம்ம பஸ்ல போகலாம், பொங்கலுக்கு வந்து பரிசு பொருட்கள் கொடுப்பாங்க, பணமும் கொடுப்பாங்க, இந்த மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. இதை வாங்குறதுக்கு நம்ம அவ்வளோ முட்டி மோதி நம்ம முதலா வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்னமோ பெருசா சாதிச்ச மாதிரி நமக்குள்ளேயே ஒரு ஃபீலுங்க. இன்க்ளூடிங் மீ, நானும் கொஞ்ச நாள் முன்னாடி அப்படிதான் இருந்தேன். ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தா தான் தெரியுது. எக்ஸாம்பிளுக்கு உங்க வீட்டுல ட்ரிங்க் பண்ற ஒரு பர்சன் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க மாசத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு குடிப்பாங்க அப்படிங்கறத யோசிங்க. டாஸ்மாக்கை யாரு நடத்துறது? கவர்மெண்ட் தான் டாஸ்மாக்கை நடத்துறாங்க. ஏன்னா டாஸ்மாக்ல தான் கவர்மெண்ட்டுக்கு அதிகப்படியான வருமானமே கிடைக்குது. அப்ப உங்க வீட்டுல இருக்கிறவங்க அந்த மாசம் பூரா சம்பாதிக்கிற அந்த காசுல பாதி காசை டாஸ்மாக்கு கொடுத்துறாங்க, அது கவர்மெண்ட்டுக்கு போயிருது. அப்ப நம்ம இலவசமா வாங்குற பொருள்களுக்கு எல்லாத்துக்கும் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வட்டி போட்டு திரும்பவும் நம்ம கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குறோம். இதை ஏன் சொல்றேன்னா, மூளை மூளைக்கு டாஸ்மார்க் இருக்கிற மாதிரிங்க வீடு வீடுக்கு இப்ப மதுப்பிரியர்களும் உருவாயிட்டாங்க. நம்மளுடைய சம்பளத்துல ஆயிரம் ரூபாயை டாஸ்மார்க் மூலமா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துறோம், அதுல நம்மளுக்கு ஒரு நூறு ரூபாயை திரும்பி இலவசமா கொடுக்குறாங்க. இது நமக்கு பெருசா தெரியுது. இது எப்படி இருக்குன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் இந்த யானை போறது நம்ம கண்ணுக்கு தெரியலீங்க, சின்ன எறும்பு வர்றதா நம்ம பெரிய விஷயமா பேசுறோம். இதை நோட் பண்ணிருக்கீங்களா? சின்ன ஒரு நிழல் கூட கட்டினா கூட அந்த நிழல் கூடையை விட பெருசா நம்மளுடைய அதிகாரிகளுடைய தலைவர்களுடைய போட்டோஸ் அங்க வச்சிருப்பாங்க. ஏன் டாஸ்மார்க் அப்படிங்கிறது அதிக மக்கள் வரக்கூடிய இடம், கவர்மெண்டோட ஒரு ப்ராப்பர்ட்டி, ஏன் அங்க வந்து அவங்க தலைவர்களுடைய போட்டோஸ் வைக்கல அப்படின்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? போட்டோ வைக்காதது கூட விட்டுருங்க, இலவசமா நம்ம உழைப்பில்லாம கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஃப்ரீயா ஒன்ன நம்ம வாங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய அடுத்த சந்ததி, நம்மளுடைய குழந்தைகள் நல்ல சமூகத்தில் வாழ்றத நம்மளே கெடுக்கிறோங்க. அதெல்லாம் இல்லாம ஃப்ரீயா கொடுக்கறவங்க நம்மள என்ன தெரியுங்களா பேசுவாங்க, நீ சைவமா வைணவமா, நீ ஓசியில தானே போற அப்படின்னு ரொம்ப இழிவா ரொம்ப இளக்காரமா பேசுறதுக்கு நம்மளே இடம் கொடுக்கறோம். இதெல்லாம் நம்ம தாங்க தட்டி கேட்கணும். சிந்திச்சு பாருங்க.